சாமி, படிச்சு முடிச்சதும் வேலை கிடைக்கணும், இதுதான் எல்லா பெற்றோர்களும் எதிர்பார்க்கிறது.
கண்டிப்பா.
அந்த வேலை சீக்கிரமா கிடைக்கணும்னா என்ன பரிகாரம் பண்ணும் சாமி?
ம் இப்ப இது வந்து பரிகாரம் அப்படின்றத விட வழிபாடு அப்படின்றத நம்ம எடுக்கணும்.
வழிபாடு. ம்
இப்ப காலபுருஷனுக்கு பத்து குடையவர் சனி. அந்த இடத்துல உச்சமாவுடைய கிரகம் வந்து செவ்வா. இப்ப சனி செவ்வா அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. இப்ப இயல்பா வந்து ஒருத்தன் வந்து தண்டாயுதபாணி வழிபாடு பண்றான் அப்படின்னாலும் அவனுக்கு வந்து உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனா படிச்சு முடிச்சுட்டு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா சரபேஸ்வரர் வழிபாடு இவங்களுக்கு சிறப்பு.
ம்
அப்ப சரபேஸ்வரர் வழிபாடை யார் பண்றாங்களோ அவங்களுக்கு உத்தியோகம் நல்ல விதமா கிடைச்சிடும்.
ம் இது ஒரு நாலாவது வருஷத்துல இருக்கான்னு வச்சுக்கோ ஒரு குழந்தை, அவங்க வெளியூர்ல படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க அப்பா அம்மா அதை வழிபாடு பண்ண முடியுமா?
செய்யலாம், தப்பெல்லாம் இல்லை. ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னா சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணா அவங்களுக்கு தடையில்லாத உத்தியோகத்தை இது வந்து கொடுத்துரும்.
அப்பா அம்மாவும் பண்ணலாம் அதை நிச்சயம்.
பண்ணலாம். அதுக்கு இன்னொரு இது இருக்கு. எப்படின்னா, இப்ப எந்தெந்த ஊர்ல எல்லாம் சிவாலயத்துல வந்து வன்னி மரம் இருக்கும். இப்ப இங்க சென்னையில எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய மருதீஸ்வரர் கோயில்ல இருக்கக்கூடிய வன்னி மரம், இதை விட வந்து கொடுமுடியில இருக்கக்கூடிய வன்னி மரம் பழமையானது, மூவாயிரம் வருஷம் பழமையானது. இப்ப வேலை இல்லை அப்படின்றவங்க நல்லா அது வந்து நல்ல நதிக்கரையில் இருக்கிறது தான் மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த சிவஸ்தலம். அங்க உள்ள வன்னி மரத்தை போய் இவங்க வழிபட்டு வந்தாங்கன்னா கை மேல பலன் உண்டு.